இன்னைக்கு நாம பார்க்க போறது பழனிசெட்டிப்பட்டி அணையை பத்தி தான். இப்போ நம்ம கரெக்டா பழனிசெட்டிப்பட்டி பேரூராட்சி அலுவலகத்துல இருந்து தொடங்குறோம். இது புதுசா கட்டப்பட்ட இரும்பு பாலங்க, பள்ளி மாணவர்களுக்காக. இந்த ஸ்கூலு இந்த ஸ்கூல்ல படிக்காதவங்க யாரும் இருக்க முடியாது இந்த ஊரை பொறுத்தளவுக்கு. பழனியப்பா ஸ்கூல் ரொம்ப பழமையான ஸ்கூல். அப்படியே ஸ்ட்ரெயிட்டா தேனி போடி ரூட்ல போய்கிட்டே இருந்தோம் அப்படின்னா பீசுப்பட்டி காவல் நிலையம் அந்த ரூட்ல லெஃப்ட் கட் பண்ணணும். இது ஸ்ட்ரெயிட்டா போயிட்டு ரைட் எடுத்தோம் அப்படின்னா போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு. அதே ரூட்லேயே அப்படியே பயணம் பண்ணோம் அப்படின்னா உள்ளதாங்க அணை இருக்கு. இந்த சாலையோரமா இருக்கிறதெல்லாம் ஆக்சிடென்ட்டு, போலீஸ் கேஸு சம்பந்தமான வாகனங்கள். உள்ள பார்த்தீங்கன்னா எடுத்த உடனே ஒரு இடுகாடு இருக்கும். ஆனா பக்கத்துல ஆல்மோஸ்ட் நம்ம நெருங்கிட்டோம். பாத்தீங்களா, நம்ம சொன்ன இடுகாடு வந்துருச்சு. பக்கத்துல போர்டு பாத்தீங்களா, பழனியப்பா குடும்பத்தாருக்கு பாத்திக்கப்பட்ட அணை மற்றும் அணை கருப்பசாமி திருக்கோயில். உள்ள என்ட்ரி ஆயிட்டோம். சலவை தொழிலாளர்களின் வாழ்வாதாரமாக விளங்குது இந்த அணை. லொக்கேஷன் பாத்தீங்களா எப்படி இருக்குன்னு. முல்லை பெரியார் அணையிலேருந்து தண்ணி திறந்து விட்டுருக்கிறதுனால இந்த அணையில தண்ணி வந்துட்டு இருக்கு. நல்ல ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருக்குங்க. கோடையை குதூகலிக்க செம்ம ஸ்பாட் இது. குழந்தையிலேருந்து வயசானவங்க வரைக்கும் குளிக்கிறதுக்கு ஒவ்வொரு ஏரியாவும் தனித்தனியா இருக்கு. மேல இப்போ தண்ணி மேலேருந்து வர இடத்துலலாம் நல்லா இளைஞர்கள் குடும்பத்தோட குளிச்சுட்டு இருக்காங்க. அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா வயசானவங்க எல்லாம் ஒவ்வொரு பகுதியில அவங்களுக்கு தகுந்தாப்புல இருக்கிற இடத்துல குளிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் துவைச்சிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு வடிவமைப்பா கட்டியிருக்காங்க இந்த அணையை. பாக்குறதுக்கே கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கு. இது உள்ளதாங்க அணை கருப்பசாமி இருக்காரு. அந்த அணை கருப்பசாமி போகணும் அப்படின்னா இந்த பாலத்துலதான் நம்ம போகணும்.
இப்போ தண்ணி ரொம்ப கம்மியாக தான் இருக்கு. மழை காலத்துலலாம் பெரும் வெள்ளமாக ஓடும் இந்த பகுதியில் தண்ணி. கோடை காலத்துலயும் இவ்வளோ தண்ணி இருக்கிறது ரொம்ப சந்தோஷம்தான். வாங்க கருப்பசாமி கோயிலுக்கு போகலாம். இன்னைக்கு ஏதோ சிறப்பு கொடுக்குறாங்க போல கருப்பசாமிக்கு. தாங்க நினைச்சிருந்து நிறைவேறினவங்க வந்து கருப்பசாமிக்கு கிடா வெட்டி படையலிட்டு சிறப்பு தருவாங்க. மேலே போர்டு பார்த்தீங்களா, அணை கருப்பசாமி கோயிலை நம்ம ரீச் பண்ணிட்டோம். இங்கேயே கமகம வாசனை இழுக்குது சமையல். ஒரு நல்ல மன அமைதி தேவைன்னா இந்த இடத்துல வந்து உட்காந்துக்கலாம். சிலு சிலுன்னு காத்து ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பறவைகளின் ரிங்காரிடும் ரிங்காரம் இடும் சத்தம். சுத்தி பார்த்தீங்கன்னா பனை மரம். இதெல்லாம் பனை மரத்துக்கு நடுவுல தான் கருப்பசாமி வீற்றிருக்கிறாரு. அது உணவு பரிமாறுற கூடம். கருப்பசாமிக்கு அலங்காரங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அதனால சாமி இப்போதைக்கு பார்க்க முடியல. அந்த கோயில்ல இருந்து நம்ம ரைட் எடுத்தோம் அப்படின்னா இப்படிப்பட்ட ஒரு வியூ இருக்குங்க. இது எப்படின்னா ஒரு சின்ன காட்டுப்பகுதி மாதிரி இருக்கும். இந்த காட்டுப்பகுதியில இருந்து இதுலேயே இந்த ஒத்தையடி பாதையிலே நடந்து போனோம் அப்படின்னா மறுக்கரையில நயாகரா ஃபால்ஸ் மாதிரி ஒரு நல்ல வியூவபிளான அருவி ஒன்று இருக்கு, தடுப்பணை அருவி. இங்கேருந்து ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் நம்ம நடந்து போகணும். இப்போ மழை இல்லாதனால சம்மர் சீசன்றனால ஒரே சருகுகளாக இருக்கு. வந்துட்டோம். ஆலமரம் தான் இதுக்கான அடையாளம்.
இதுதாங்க அந்த தடுப்பணை. முல்லை பெரியாறு அணையிலிருந்து கொஞ்சமா தண்ணி திறந்து விட்டுருக்கனால, குடிநீர் தேவைக்காக மட்டும் திறந்து விட்டுருக்கனால ரொம்ப கம்மியா இருக்கு. இந்த அணை எதுக்கு கட்டப்பட்டதுன்னா பாசன வசதிக்கும் குடிநீர் தேவைக்காகவும் தான் அப்பயே கட்டப்பட்டிருக்கு. பதினெட்டாம் நூற்றாண்டுல கட்டப்பட்டதா சொல்றாங்க. இந்த பக்கம் பிசிப்பட்டி, பழனி செட்டிப்பட்டி, அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சத்திரப்பட்டி, வயல்பட்டி, ரெண்டு ஊருக்கு நடுவுல தான் இந்த தண்ணி போயிட்டு இருக்கு. அந்த ஊர் மக்கள் எல்லாம் அங்க வந்து குளிக்கிறாங்க, துவைக்கிறாங்க. இப்போ நம்ம தடுப்பணையின் மேல் பகுதியில் வந்து பார்க்குறோம். பழமையான முறையில இந்த தடுப்பணையை கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா. மழை இல்லாதனால ரொம்ப கொஞ்சம் கம்மியா இருக்கு தண்ணி. மலையும் மலை சார்ந்த பகுதியுமா இது காட்சியளிக்குது. சுத்தி விவசாயம்தான். இங்கிருந்து தண்ணியை பம்பிங் பண்ணி அதை சுத்திகரிச்சு விநியோகிக்கிறாங்க. தண்ணி கம்மியா இருக்கிறதுனால மேடு பள்ளமா இருக்கு. அங்க பசங்கெல்லாம் நம்மளோட வந்து மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. தண்ணியில எந்த மீன் வாடவும் வாடையும் இல்லை, நல்லா தான் இருக்கு. கொஞ்சமா தண்ணி வந்தாலும் ஓடுற தண்ணி தான். இந்த அணையை நம்பி கிட்டத்தட்ட ஒரு பதினையாயிரம் ஏக்கர் பயன்பெற்றிருக்கு பயன்பெற்றுட்டு இருக்கு. சுத்தி தென்னை மரம், பனை மரம், விவசாயமா இருக்கு. இந்த தண்ணியை பார்த்தீங்கன்னா குளிக்காதவங்க கூட குளிப்பாங்க போல. அவ்வளோ ஒரு அமைதியான பகுதி. வார விடுமுறையை கழிக்கிறதுக்கு சூப்பர் இடம்.
தண்ணி வரும்போது ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த பகுதியில் வர தண்ணி தாங்க நம்ம முதல்ல ஒரு பகுதி பா ஒரு இடம் பார்த்தோம்ல, தண்ணி கொட்டிட்டு இருந்ததுல, இங்கேருந்து போகிற தண்ணி தான் அதில் வருது. நல்லா மாங்க்ரோவ் காடுகள் மாதிரி இந்த தண்ணி, ரெண்டு பக்கமும் மரம், தண்ணி அவ்வளோ கிளியர் கிறிஸ்டலாக இருக்குது. பார்க்குறதுக்கே சந்தோஷமா இருக்குது. நீங்கள் ஒரு முறை வந்து பாருங்க, மறக்க மாட்டீங்க.